மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு மனதில் எனக்கும் மயக்கம் பிறக்கும் வளர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதன் வந்தான் தேரோடு காதலர் கண்ணும் பட படப்பப்பா.
எம்மா எம்மம்மா எம்மா எம்மம்மா எம்மா எம்மம்மா மன்மதன் வந்தான் தேரோடு இங்கே.
அம்மா காதலர் கண்ணோ நெஞ்சும் பட படப்பப்பா. வெள்ளை சிட்டு வெள்ளை மொட்டு கண்ணம் தொட்டு வந்துவிடு, கண்ணை தொட்டு காலை தொட்டு என் ஆசை கொண்டு விடு. சின்ன சிட்டு வெள்ளை முட்டு மஞ்சள் தொட்டு வந்துவிடு, கண்ணை தொட்டு காலை தொட்டு என் மேல் ஆசை கொண்டு விடு. எத்தனையோ காலமா அத்தமகா மோகமா முத்தமிட வேணுமா உத்தரவு.
தாண்டனகடி தகடி தகடி தாண்டனகடி தகடி தகடி கை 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 கை.
எத்தனையோ காலமா அத்தமகா மோகமா முத்தமிட வேணுமா உத்தரவு தேவை. பெண்ணழக வரவழ அந்த வெண்ணிலவை விருந்து பெண்ணழக வரவழைச்சு அந்த வெண்ணிலவை விருந்து வச்சு நீ மயங்க வரவில்லையோ அவளும் கணத்தில தரவில்லையோ.
பெண்ணழக வரவழைச்சு மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதும் மனதில் நினைக்கும்
மயக்கம் திறக்கும் வளர்ந்து வரும் ஆசை வெளியோடு மன்மதன் வந்தான் தேரோடு
மன்மதன் வந்தான் தேரோடு இங்கே.
காதலர் கண்ணும் நெஞ்சும் பட பட. வெள்ளி கண்ணில் உன்னை தொட்டு மல்லி முட்டு வந்து கண்ணை தொட்டு காலை தொட்டு என் ஆசை கண்டுவிடு.
தரணம் தரணம்
முத்துநகை செய்தனா முத்துமணி மோதிரம் வாங்கி தந்து சூடவா மாலை கொஞ்சம் போடவா.
தாண்டனகடி தகடி தகடி தாண்டனகடி தகடி கை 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 கை.
முத்துநகை செய்தனா 10 விரல் மோதிரம் வாங்கி வந்து சூடவா மாலை கொஞ்சம் போடவா. கண்ணால கைய பிடிச்சு அந்த கண்ணால என்ன நினைச்சு சம்சாரம் என்று சொல்லணும் அவளும் உலகோடி புள்ள பெறணும்.
மாம்பழ தோட்டம்
மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுது
மனதில் நினைக்கும்
மயக்கம் திறக்கும் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதன் வந்தான் தேரோடு எங்கே காதலர் கண்ணோடு அட பட பப்பா அடே அப்பா, எவ்வளவு மங்களம் உண்டாகட்டுமா, மங்களம் உண்டாகட்டும். ஆமாடி, அப்பா என்ன சொன்னாரு? கண்ணு முகருத்துமா காவலை பார்க்க சொன்னாரு. யார் யார் வந்திருக்கிறீங்க? என்னடி வா, என்னம்மா ஜவுளி கடை பொம்மை மாதிரி நிக்கிறா?
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டுமா. பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியா இருக்கியே, எப்படி? உன் பேர் என்ன, ஊர் என்ன?
மற்ற ஆள் மாதிரிலாம் நான் கிடையாதும்மா.
இல்லை, நான் உன்னை ஒண்ணுமே சொல்லலடி. உன் பேர் என்ன, ஊர் என்னன்னு கேட்கிறேன்.
என் பேரு முத்துருளாயி.
ஆ, முத்து இருளாயா? பார்க்கறதுக்கு அப்படி முத்து முத்தா இருக்கா? உண்மையிலே சொல்றேன்டி, ஓ நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னால் தெரியுமே.
என் நெஞ்சுக்குள்ள பம்பர கட்டியும் பஞ்சு துணியும் தான்.
இந்த பாட்டுக்கு இதுதான் அர்த்தமா? பூவே பூச்சூடவா.
இந்த நெஞ்சில் பால் பீச்சவா.
பொம்பளை பிள்ளைய லட்சணமா பாடகத்துக்க.
ஏமா
ஓ நெஞ்சு துமுறு ஏண்டி, எதை வேணாலும் பாடிக்கிட்டு இருக்கா, பேசிக்கிட்டு இருக்கா.
எங்கம்மா நெஞ்சு தும்முறு இப்ப வர மாட்டேங்குது.
மனசு மயங்கும்
மசித்த புடுங்கும்.
பாடவே உனக்கு தெரியல. அதனால சேராம சேர்ந்திருக்கோம், கூடமா கூடி இருக்கோம். கும்மி கொட்டி விளையாடலாமா?
வேணாமே.
ஏண்டி கும்மி கொட்ட தெரியுமா?
என்னம்மா இப்படி சொல்லிவிட்டீங்க?
இல்ல, கும்மி கொட்டுறதுல பல விதம் இருக்கு. வளைச்சு வளைச்சு கும்மி அடிக்கிறது இருக்கு,
நின்றுகிட்டு அடிக்கிறது இருக்கு, குனிஞ்சுக்கிட்டு அடிக்கிறது இருக்கு.
நின்றுகிட்டு அடிக்கிறது, குனிஞ்சுக்கிட்டு அடிக்கிறது. ஆமா, உனக்கு எது பிடிக்கும்?
நமக்கு நின்றுகிட்டு அடிக்கிறது தான் பிடிக்குது.
ஏன் ஒரு மாதிரி அசைகிற? அடியே, பெண்கள்லாம் வளைச்சு வளைச்சு தானே கும்மி கொட்டணும்.
வளைச்சு அடி
இந்த கும்மி எதுக்கு கொட்டுறாங்க பெண்கள் தெரியுமா? கோயில்ல பேசிக்கிட்டவங்க, பேசாதவங்க, சண்டை போட்டுக்கிட்டவங்க, போடாதவங்க, இவெல்லாம் வந்தாலுமே வருடம் ஒரு நாள் இந்த புனிதமான மண்ணில் விழுந்து எந்திரிச்சு கும்மி கொட்டுறது, சாமி இறை வழிபாடு செய்கிறதுல இதில் வந்து அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாமே சரிசமமாக அன்பாக போகணுன்றதுக்குத்தான் பேசிக்கிட்டவங்க பேசாதவங்க எல்லாருமே கும்மி கொட்டி இந்த சபையில் விளையாடுறது.
எதுக்குமா? ம் ம்
எல்லாம் சேர்மானத்துக்கு தான் இந்த விளையாட்டு.
அதுலயும் ரவுண்டு போட்டு அடிக்கிறாங்க வருமா?
அழகா. அதனால எப்படி கும்மி கொட்டணும் தெரியுமா? தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே. தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சு.
கும்மி கொட்டி கும்மி கொட்டி நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே
பூக்கோளம் அந்த வான் போட புதுமாக்கோளம் விழிமேல் போட அடியம்மா முத்து முத்தா கொட்டுது கொட்டுதம்மா சொந்தத்தில் தானந்தன கும்மி கொட்டி
கும்மி கொட்டி கும்மி கொட்டி
அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே.
நானாக பொண்ணுங்க சிக்கும் மச்சினங்கை ராசி, அதை நான் பார்த்தேன் கண்ணுல சிக்கி அப்படி உன் ராசி.
அப்படி பொன்னாசி.
தெருவானை கண்ணகி போல நின்றது கண்ராசி, நீ சிரிச்சாக்க சில்லற கொட்டு உத்தமை உன் ராசி. நான் வாங்கிடும் உள் மூச்சிலே நீ சேரவே சூடாக்குது. நெஞ்சத்தில நீ ஆட மஞ்சத்தில நான் ஆட, சொந்தக்குள்ள ஒண்ணு வந்து உண்மையில் வாட்டுதம்மா.
கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி
அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. பூக்கோலம் புதுமான் போல புதுமான் கோலம் விழிமீன் போல அடியம்மா முத்து முத்தா கொட்டுது கொட்டுதம்மா. சொந்தத்தில் தான் வந்தது கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி. அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. ஆத்தாடி தஞ்சாவூர் சொக்குற நெல்லாத்தோ, ஒரு கூத்தாடி வைகையாறு படுறையும் பாட்டோ. தேரோடும் தென்மதுர சன்னதி கொண்டவனோ, அந்த ஊராண்ட ஒத்து மணி சங்கதி வந்தவனோ. உனையாள்வதே பெரும்பாடம்மா, ஊராள்வதே எனக்கேனம்மா. நெஞ்சத்தில நீ ஆட மஞ்சத்தில நான் காதலனும் ஆட்சிதனை வானமும் கூட வாழ்த்துதம்மா.
கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி.
கும்மி அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. பூங்கோலம் புதுமான் போல சங்கதி மான் கோலம் புதுமீன் போல அடியம்மா முத்து முத்தா கொஞ்சுது கொஞ்சுதம்மா. சொந்தத்தில் தான் வந்தது கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி. அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. வீரா வீரா யார் வந்தது அகையார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. அடே அப்பா, எத்தனை இடத்துக்கு போயிருக்கோம், எத்தனை இடங்களுக்கு போயிருக்கோம்.
அதான் அம்மான்னா அம்மா தான்.
இது மாதிரி அமைதியா பார்த்திருக்கியாடி?
இந்த மாதிரி இடமே என்னைக்கு பார்க்க முடியாதுமா.
என்னடி இந்த நம்ம வந்து அப்பா என்ன சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொன்னாரு.
ஆமாம்மா
ஆனா ஒரு விஷயம், நம்ம வந்து காட்டுக்குள்ள நின்றுகிட்டு இருக்கோம்.
ஆமாம்மா.
அப்பா வந்து ஆரம்பத்துல காவலுக்கு போகணும் அப்படின்னு சொன்ன பொழுது எனக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
ஏம்மா
ஏன்னு கேளு, சிங்கம் இருக்குமோ, புலி இருக்குமோ, கரடி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, அது இருக்குமோ, இது இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சு வந்தா வராது.
அது இந்த இடத்துக்கு வேணாம்மா.
மிருகத்துக்கும் இந்த இடத்துக்கும் வேலை இல்லை.
ஏன்னா இந்த இடம் வந்து முக்கியமான ஒரு இடம்.
இது வந்து பட்சிகளுக்கு உண்டான இடம். ஆமாடி, மிருகத்துக்கு இங்க வேலை கிடையாது. அதனால இந்த பூக்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, இந்த இரவை பார்க்கும் பொழுது, இந்த இடத்துலயே ஆமா நம்ம தன்னந்தனிமா நிக்கிறோமே, ஏதோடி புள்ள குடிக்க வந்தா என்னடி செய்யறது?
ஆ, புள்ள பிடிக்கும்.
பூச்சாண்டி புள்ள குடிக்க வந்தா என்ன செய்யறது?
புல்
ஆகையினால தன்னந்தனி தன் காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள,
தன்னந்தனி காட்டுக்குள்ளே தோடினாமா கூட்டுக்குள்ளே.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமா இவன் பக்கத்துல மயிலுனா பக்கத்துல, மாமா இவன் பக்கத்துல மயிலுனா பக்கத்துல, மழை பெஞ்ச சாலம் ஜன நனைஞ்ச கோலம். அம்மம்மா ஏ அம்மம்மா அம்மம்மா ஓ அம்மம்மா அம்மா ஐ தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
தன்னந்தனி காட்டுக்குள்ளே
அத்த ஜாம நேரத்திலே யாரும் இல்ல கூடத்திலே,
அதாதாம நேரத்திலே யாரும் இல்ல நேரத்திலே.
துணைக்கு இருக்கே கெட்ட வாயேண்டி, துணிஞ்சு வந்தே ஒன்ன தாயேண்டி, வேணாம் வேணாம் கிட்ட வர வேணாம், இளையனா எட்டி போக வேணாம், வந்து தடுக்கும் மிச்சம் என்ன வைக்கும். தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டு. அந்த வானம் நனைஞ்சு போச்சு, இந்த மானம் கரைஞ்சு போச்சு,
நன்னாவானோ மறைஞ்சு போச்சு, இந்த மானம் நனைஞ்சு போச்சு.
தூண்டி போட்டு என்ன இழுக்காதே, மாட்டுக்குள்ள நானுமே அல்ல, தொட்டு புட்டா கொஞ்சம் கட்டுப்படும், கட்டுப்பட்டு கொஞ்சம் தள்ளி நில்லு. மைனா ஓ மைனா துள்ளி போனா தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமா இவன் பக்கத்துல மயிலுனா பக்கத்துல, மாமா இவன் பக்கத்துல மயிலுனா பக்கத்துல, மழை பெஞ்ச சோளம் ஜனச்சு கொள்ளும். அம்மா ஓ அம்மம்மா அம்மம்மா ஓ அம்மம்மா அம்மா ஹே ஹே. சோ போடுறி சோ போடுறி சோ போடுறி. அடியே ஆமா சோப் போடு, துவச்சு போடு, வா போடு. அடியே பச்சி பச்சி பச்சி.
போண்டா பச்சி, போண்டா பச்சி.
அது காலையில கம்பெனி கணக்கு உட்காந்துருக்காருல வாங்கி தருவாரு. ஆகையினாலே இந்த இடத்துல பச்சை இனங்கள்லாம் வந்துருச்சு. சிறுபிள்ளை எட்ட வெள்ளாமை வீடு வந்து சேராது அப்படி சிறுபிள்ளைத்தனமா நம்ம கும்மி அடிச்சுட்டு நிக்கிறோம். ஆனா இருந்தாலும் பறவை உரட்டுனாக்கா நம்மளுக்கு வந்து எல்லாமே நன்மை நடக்குன்ற காரணத்தாலே கொஞ்சிலை குருவி மைனாவே கூட்டமா இங்கே வராதே. கொஞ்சிலை குருவி மைனாவே கூட்டமா இங்கே வராதே.
கொஞ்சம் கிளி குருவி மைனாவே கூட்டமா இங்கே வராதே.
கொஞ்சி கிளி குருவி மைனாவே கூட்டமா இங்கே வராதே. கவனெடுத்து கல்லறிவேனே, கவனெடுத்து கல்லறிவேனே, நான் இனி தாச்சியம்பாரே. கவனெடுத்து கல்லறிவேனே, நான் இனி தாச்சியம்பாரே. கொஞ்சி கிளி உருவி மைனாவே கூட்டமா இங்கே வராதே. So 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 so. போச்சாடி? போகல.
போக மாட்டேங்குதுமா.
ஏண்டி போக மாட்டேங்குது?
என்னன்னு பூரா ஞான பறவைகளா இருக்கும் போல இருக்குமா.
என்னது ஞான பறவையா?
ஞான பறவைகள்.
ஞானம்னா என்னடி? அப்ப ஆடி பாடி விளையாடணுமா? அப்ப ஆடி பாடி நான் பாடி, நீ ஆடி, அவ ஆவணி.
இது பாடி, இது ஆடி.
ஏய், நான் பாட்டு பாடி நீ ஆடி வரட்டு, நான் பாட்டு பாடி வரட்டுறேன், இவ ஆடி வரட்டுவா.
சரிங்கம்மா.
எப்படி வரட்டுன்னு தெரியுமா?
மைக்கு வயர்.
அதனால வேறு விதமா வரட்டுமா? அழகான பச்சைகளை ஆலோலம் சோ
ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சைகளை ஆலோலம் கணக்குறவைகளை ஆலோலம்
அழகான குருவிகளே ஆலோலம்.
கொள்ளத்தர கூட்டங்களை ஆலோலம் சோ ஆலோலம் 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 அழகான பச்சை.
ஓடி போங்க மனிதன் மனிதன்
<laughs>
அடுத்தவங்க சொத்து மேல என்ன ஆசையா? ஆரவாரம் போடுவதை உங்க பகையா? ஆரவாரம் போடுவதை உங்க பகையா?
முதுகுல திரும்பிடாதே, கூட்டமா இங்கே வராதே, தமிழ் பேசி கல்லறிவேனே. So, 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 so. எந்த பறவையும் போக மாட்டேங்குது, என்ன காரணம்?
அம்மா, இது பூராமே ஞான பறவைன்னு சொல்லிட்டேன்.
இந்த மாதிரி ஞான பறவை, வேள்விமலை சாரல், தவத்துக்குரிய இடம், தேவர்கள் முனிவர்கள் வருவாங்க.
வந்தால் அப்படியாகட்டும்,
ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவலை பார்க்க வேண்டும். வணக்கத்துக்குரிய பெரியவர்கள் வந்தால் வணங்கி வரவேற்று ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு ஏண்டை சொல்லி அனுப்புங்க. ஆனாலும் சோ.
அப்படியாகட்டும். ஆளுநர் சோ.